ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பழனி ரொம்பவே பா நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கார லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பழனி ரொம்ப ரொம்ப பாவம் தாங்க. அவர் ஏன் தான் வாழ்க்கையில் கல்யாணம் பண்ணமோ அப்படின்ற நிலைமைக்கு இப்போ வந்துட்டார். இதற்கு முன்னாடி அவருக்கு வாழ்க்கையில் கல்யாணம் ஒன்று நடக்கலை அப்படின்றது தான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. பட் இப்போ அவருக்கு கல்யாணம் நடந்ததே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குதுங்க. அவர் ரொம்ப ரொம்ப பாவம், சுகன்யா கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்து இந்த பாண்டியன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டியன் எதையுமே புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அவருக்கு புரிஞ்சுக்கிற தன்மையும் இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். பாண்டியனுக்கு கொஞ்சமாவது அறிவு இருந்தால் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுவாரா? வெறும் முந்நூறு ரூபாயை கொடுத்து, அதுவும் புதுசாக கல்யாணம் ஆன ஒரு கப்பிள்ஸ் கிட்ட வெறும் முந்நூறுரூபாயை கொடுத்து நீங்கள் வந்து சினிமாவுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நம்மளால் கொஞ்சம் கூட ஏற்றுக்கவே முடியாத விஷயம். அதை தான் வந்துட்டு இன்றைக்கி எபிசோடில் பாண்டியன் பண்ணார். அதையும் வெக்கமே இல்லாமல் இந்த பழனியும் வாங்கிட்டு என்ன பண்ணுறாரு, வந்துடுறாரு. வந்து அவங்கள சுகன்யாவை கூப்பிட்டுட்டு சினிமாவுக்கும் கிளம்புறாரு. கடைசியாக கோமதி கேட்கவும் செஞ்சாங்க, பணம் வந்து இருக்குதாடா, பத்துமா, மச்சான்ட்ட வாங்குனியா, உனக்கு பத்துற அளவுக்கு இருக்குதான்னு கோமதியும் கேட்டாங்க, கதிரும் கேட்டார். ஆனால் எல்லாருக்கிட்டேயும் பழனி வந்து ஓகே இருக்குது போதும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டாரு. அவர் ரெண்டாவது வந்து கோமதிக்கிட்டேயாவது அமௌண்ட் வாங்கிட்டு போயிருந்தார் அப்படின்னா எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் அவர் அதை பண்ணாததுனால இன்னைக்கு பெருமளவில் என்ன பண்ணார், மாட்டிக்கிட்டாரு. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, சுகன்யாவும் பழனியும் வந்துட்டு சினிமாவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காங்க. அப்போ சுகன்யாவுக்கு இப்போதைக்கு இவங்க கையில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்ற விஷயம்லாம் தெரியாது. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, முதல்ல ரொம்பவே சந்தோஷமாக தான் சினிமாவுக்கு கிளம்பி போகிறாங்க. ஸோ வர்ற வழியில், அவங்க போகிற வழியில் என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னா, நம்ம அரசியும் குமாரும் பேசிகிட்ருக்காங்க ரோட்டில் நின்று. அதை பார்த்துட்டு இவங்க ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. சுகன்யா பரவாயில்லையே இப்போ இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வர்றதை பார்த்துட்டு குமார் வந்து பேசிகிட்டு இருக்காரு. இங்கே பாரு அரசி, சித்தப்பா வர்றாரு, அவங்கள கூப்பிட்டு பேசுவோமா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஐயோ நான் தொலைஞ்சேன், அவ்வளோதான், அப்படியா இப்படியா, என்னை தயவுசெய்து விட்டுருங்க, நான்லாம் அவங்கள்ட்ட பேசலை வைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அரசிக்கு தான் மாட்டிக்குவோமோ அப்படின்ற பயம் அளவுக்கு அதிகமாக இருக்குது. இருந்தாலும் பயத்தோடு என்ன பண்ணுறாங்க, இந்த தவறுகளையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அரசி வீட்டில் மாட்டினாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரும் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ இன்னைக்கு குமார்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. குமார் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நாளைக்கு நம்ம மீட் பண்ணுவோமா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. எப்பாடி ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் அதுவும் உள்ளூருக்குள்ளே தெரியாமல் மீட் பண்ணுறதே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் நாளைக்கும் மீட் பண்ணணுமாம்ல, அப்படியெல்லாம் முடியாது, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன அரசி நீ எவ்வளோ பேர் எப்படியெல்லாம் இருக்கிறாங்க, ஆனால் நீ மட்டும் ஏன் இப்படி இருக்கிற அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆ எங்கள் வீட்டில் அவங்க எங்கள் வீட்டை பற்றி உங்களுக்கு தெரியாது, நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னா அவ்வளோதான், எங்கள் அண்ணன் எங்கள் அப்பா எல்லாரும் என்ன கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசி சொல்லிடுறாங்க. ஸோ குமார் வந்து இப்போதைக்கு ரொம்ப நல்ல விதமாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ டைம் என்ன ஆகுது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. மணி அஞ்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஐயோ அவ்வளோதான், எங்கள் அம்மா நிறைய கேள்வி கேட்பாங்க, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசி வேகமாக கிளம்புறாங்க. அதற்கு குமார் வந்துட்டு இரு நான் உன்னை பஸ் ஸ்டாப்பில் விட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இல்லை எனக்கு வேண்டாம், நான் நடந்தே போய்க்கிறேன், யாராச்சும் பார்த்துட்டா பிரச்சனை ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அரசி நான் உன்னை கொஞ்சம் முன்னாடியே விட்டுறேன், நீ கண்டிப்பாக மாட்டிக்காத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. இவங்க மாட்டேன் மாட்டேன்னு தான் சொல்கிறாங்க. அவர் ரொம்பவே வற்புறுத்தி ஃபைனலாக என்ன பண்ணிடுறாரு, கூட்டிகிட்டு கிளம்புறாரு. கிளம்பி ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்காங்க. போகிற வழியில் நம்ம ஒரு இளநீ கடையை பார்த்தோன்னே குமார் வந்து நிப்பாட்டுறாரு. நீ வந்து இளநீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இளநீ வாங்கி குடிக்கிறாரு. அரசி ரொம்பவே பயந்துக்கிட்டே குடிக்கிறாங்க. அதை நீ பயப்படாமல் குடி அரசி, யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ கரெக்டாக பழனியும் சுகன்யாவும் வண்டியில் வந்துக்கிட்டு இருக்காங்க சினிமாவுக்கு. அவங்க நல்லா பேசிகிட்டே வந்துட்டுருக்காங்க. ஸோ அதனால் பழனி வந்து கவனிக்கலை. அப்போ குமார் சொல்கிறாரு, ஐயா சித்தப்பா வர்றாரு, கூப்பிட்டு பேசுவோமா பேசுவோமா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஐயோ பேசாமல் இருங்க, வேறு வேணையே வேண்டாம், என்னை நீங்கள் மாட்டி விடாமல் இருக்க மாட்டீங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்காக என்ன பண்ணுறாரு குமார், அவங்கக்கிட்ட பேசலை, அமைதியாக அவரும் இந்த பக்கமாக திரும்பி நிற்கிறாரு. அரசி கீழே ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அரசி இப்போ அவங்க போயிட்டாங்களா போயிட்டாங்களான்னு கேட்டுட்டு எந்திரிச்சு நிற்கிறாங்க. அப்போ சுகன்யா அவங்கள பார்த்துடுறாங்க. சுகன்யா பட் இப்போதைக்கு எந்த உண்மைகளையும் வீட்டில் சொல்லவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அப்போ தானே இந்த குடும்பத்தை பழி வாங்கணும், பாண்டியனுடைய குடும்பம் வந்து அசிங்கப்படணும் அப்படின்றதுல சுகன்யாவுக்கும் ஆசை இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க, சொல்லவே மாட்டாங்க. இப்போதைக்கு அவங்க கம்முனே இருக்காங்க. இப்போ சினிமா தேட்டருக்கு போயிடுறாங்க. போனோடனே இது என்னங்க தேட்ரு அப்படின்ற மாதிரி இவங்க கேட்குறாங்க. இல்லைம்மா சினிமா தேட்ரு தானே அப்படின்ற மாதிரி சொல்லும் போது, இந்த தேட்டருக்கா, இந்த தேட்டருக்கெலாம் நான் வரமாட்டேன், இந்த தேட்டருக்கு நீங்கள் எப்படிங்க என்னை கூட்டிகிட்டு வந்தீங்க, இங்கே இருக்கிற ஆளுங்களை பாருங்கள், இவங்களுக்கு மத்தியில் நம்ம உட்காந்து படம் பார்த்துட்டாலும் ஏன் இப்படி பண்ணுறீங்க, அதெல்லாம் முடியாது, இந்த தேட்டருக்கெலாம் நான் வரமாட்டேன், இதுக்கு பேசாமல் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லைம்மா இந்த தேட்டர்லேயே பார்க்கலாமே அப்படின்ற மாதிரி இவர் வந்து பொறுமையாக சொல்கிறாரு. அதெல்லாம் முடியாது, என்னை அந்த மாலில் ஒரு நாலு பெரிய தேட்டர் இருக்குல்ல அங்கே கூட்டிகிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
பெரிய தேட்டருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஏன் பெரிய தேட்டருக்கு போகிறதுக்கு என்ன அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லைம்மா என்கிட்ட பணம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எவ்வளோ கொண்டு வந்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, நான் முந்நூறுரூபா கொண்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதில் இப்போ வர வழியில் நூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டிங்களே, அதுவும் அதில் தானா இல்லை அது இல்லாமலா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அதில் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஐயோ இப்போ அப்படின்னா வெறும் இரநூறுபா தான் இருக்குதா, இங்கே டிக்கெட் எவ்வளோ அப்படின்ற மாதிரி கேட்குறாரு கேட்குறாங்க. இங்கே எண்பது ரூபா அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே டிக்கெட் எவ்வளவு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அங்கே நூற்றி அறுபது ரூபா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் பொண்டாட்டியை சினிமாவுக்கு கூட்டிகிட்டு வர்றவனுக்கு ஒரு நூற்றி அறுபது ரூபாய்க்கு டிக்கெட் கூட எடுக்க முடியாது அப்படின்னா, நீ எல்லாம் உனக்கு எதுக்கே ஒரு கல்யாணம், நீ எதுக்கே இவ்வளோ காசு கூட இல்லாமல் ஒரு கல்யாணம்லாம் நீ பண்ணுற அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாருக்கும் கேட்குற மாதிரி அந்த இடத்துல கத்தி நம்ம பழனியை அசிங்கப்படுத்துகிறாங்க. பழனிக்கு ரொம்பவே இன்சல்ட்டிங்காக இருக்குது. அப்போது இங்கே பாரு சுகன்யா, இன்னொரு வாட்டி நம்ம மச்சாங்கிட்ட நிறைய காசு வாங்கிட்டு வந்துட்டு நம்ம சினிமாவுக்கு போகலாமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாரு. ஒரு விள ஒரு விளக்கெண்ணெய் வேண்டாம், இது முதல் தடவை உங்கள் கூட வந்துட்டே இப்படி அசிங்கப்பட்டாச்சு, நான் இதுக்கப்புறம் உங்கள் கூட வந்து வந்து அசிங்கப்படணுமா அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு கத்துறாங்க. கேட்டுக்கோங்க, பழனிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டாரு. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தால் நேராக என்ன பண்ணுறாங்க, முத்துவேல் சக்திவேலோட வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அவங்க வர்ற வழியெல்லாம் சொல்லிக்கிட்டே வந்த விஷயம், உங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் தான் பணம் கொடுத்தாங்கல்ல, அதுவும் முத்துவேல் மாமா காடையே கொடுத்தாரு, நீங்கள் பாட்டுக்கு வாங்கிட்டு வந்திருந்துருக்கலாம், அதெல்லாம் விட்டுட்டு எங்கள் மச்சான் கொடுப்பாரு மச்சான் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு வெறும் முந்நூறுரூபாய் வந்து ஆட்டிக்கிட்டு நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கத்திக்கிட்டே வர்றாங்க. பழனி அமைதியாகவே வர்றாரு. ஏன்னா இது வந்து எந்த ஒரு பொண்ணும் எதிர்பார்க்கறது தான் அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப புரியுது. அதுவும் இந்த பொண்ணு வந்து கொஞ்சம் ஆடம்பரமாக வாழணும்னு ஆசைப்படுற பொண்ணு அப்படின்றது இவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால் இவங்க இப்படி தான் எதிர்பார்ப்பாங்க அப்படின்றது பழனிக்கு புரிஞ்சிருச்சு. இருந்தாலும் இது வந்து பாண்டியனுக்கு புரியலை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. பாண்டியன் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணவும் மாட்டேங்கிறாரு அப்படின்னு தான் சொல்லியாகணும். இருந்தாலும் பாண்டியனை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அவர் நினைக்கிற விஷயங்கள் தான் சரி, அவர் பண்ணுறது மட்டும்தான் சரி, அடுத்தவங்கள பற்றி அவர் கொஞ்சம் கூட யோசிக்கிறதே கிடையாது. வெறும் முந்நூறுபாயை கொடுத்தா இதில் அவங்க எப்படி ஒரு மனுஷன் ஒரு படத்துக்கு போயிட்டு, அதுவும் ஒய்ஃபோட போயிட்டு நம்ம ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு சினிமாவுக்கு போய் என்ஜாய் பண்ணிட்டு வர முடியுமா? இதை வந்து காமனாக ஒரு பொதுப்படை அறிவு இருக்கிறவங்க இப்படி பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் பண்ணவே மாட்டாங்க. பட் பாண்டியன் பண்ணுவார். ஏன்னா பாண்டியனுக்கு வந்து பணம் பணம் பணத்தை சிக்கனம் பண்ணணும் அப்படின்றதுல மட்டும்தான் எய்மாவே இருக்கிறாரு. ஃப்யூச்சரில் பண கஷ்டம் வந்துடக்கூடாது, பிள்ளைங்களுக்கும் சரி அவருக்கும் சரி. அவர் வந்து ஃபினான்ஷியலாக எப்போவுமே ஸ்டேபிளாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி அவர் வந்து சிக்கனமாக இருக்கிறாரு. பட்டு அவர் வந்து சிக்கனத்தை தாண்டி கஞ்சத்தனத்துக்குள்ளே போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லியாகணும். வெறும் சிக்கனமாக மட்டும் இருந்தாருன்னா ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனையே வராது. அவர் ரொம்ப கஞ்சத்தனம் பண்ணுறதுனால தான் பிரச்சனை அப்படின்றதே வருது.
ஸோ இப்போ அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை மாற்றிக்கிறது மட்டும்தான் ரொம்பவே நல்லது. என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு நமக்கு சுத்தமாகவே தெரியலங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டார் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். என்ன பண்ண போகிறாரு அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதற்கப்புறம் யாரை காமிச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பழனி வந்து வீட்டுக்கு வந்துட்டார் இல்லையா, அவர் ரொம்பவே சோகமாக இருக்கிறாரு. அவருக்கு ரொம்பவே வருத்தமாகவும் இருக்குது. ஸோ இப்போது இவங்க வந்த உடனே முத்துவேல் சக்திவேலோட வீட்டுக்கு தான் நான் போவேன் அப்படின்ற மாதிரி சுகன்யா சொல்லிடுறாங்க. எதுக்கு அதெல்லாம் வேணாம், வா நம்ம வீட்டுக்கு போகலாம், நம்ம வீட்டுக்கு போகலான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க அக்கா வீட்டுக்கு போகலான்னு. ஆனால் சுகன்யா வரவே இல்லை. இங்கே பாருங்கள், அங்கே வந்தால் ஏன் எல்லோரும் படத்துக்கு போகாமல் திரும்ப வந்துட்டீங்க வந்துட்டீங்கன்னு கேட்பாங்க. எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்கக்கிட்ட எல்லாம் என்னால் கரெக்டாக பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், நம்ம பாட்டுக்கு இங்கேயே இருக்கலாம், நீங்களும் வேணால் இங்கேயே இருங்க, இல்லைன்னா நீங்கள் மட்டும் என்ன பண்ணுங்கள் அங்கே போயிட்டு வாங்க, நான் வரல அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ அவருக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. என்னடா இது, நம்ம கல்யாண வாழ்க்கையே இப்படி ஆயிடுச்சே, ஒரே நரகமாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. இருந்தாலும் அவருடைய வருத்தத்தை நேரடியாக என்ன பண்ண முடியாது, அவரால் காட்டிக்கவே முடியாது. அவர் கம்முன்னு தான் இருந்தாகணும், வேறு வழியே இல்லை. ஸோ இதற்கு மத்தியில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு எபிசோடுமே ரொம்பவே த்ரில்லிங்காக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதற்கப்புறம் வந்து அரசி எப்படி குமாரை கல்யாணம் பண்ண போகிறாங்க அப்படின்றத நோக்கி தான் எபிசோட் நகரப்போகுது. இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா குமார் வந்து அரசிக்கிட்ட பேசிகிட்டே இருப்பார். பட் அரசி எந்த விதமான ரெஸ்பான்ஸும் கொடுக்க மாட்டாங்க. அவங்க அவங்களுடைய வேலைகளை பார்த்துக்கிட்டு பேசாமலே இருப்பாங்க. ஸோ இப்போது இவ்வளோ எபிசோடுக்கு அப்புறம் குமாரை வந்து என்ன பண்ணுறாங்க, அரசி கொஞ்சம் ஏறெடுத்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு எப்போவுமே ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்றது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். பட் அவர் வந்து பழி வாங்கிறதுக்காக கல்யாணம் பண்ணுறாரு அப்படின்றது தான் ரொம்பவே வருந்தத்தக்க விஷயமா பார்க்கப்படுது. இப்போது அவர் வந்து அரசியை ஏமாற்றி கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அத்தனை நடிப்புகளும், நான் உன்னை லவ் பண்ணுறேன், நம்ம ரெண்டு ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும், அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு அவர் அளந்து விடுற கதைகள் எல்லாமே பொய் தாங்க. பொய்யை மூலமாகவே வச்சு தான் இந்த உறவையே அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ அரசிக்கு என்னைக்காவது இந்த உண்மைகள்லாம் தெரிய வந்துச்சு அப்படின்னா அவங்களால கண்டிப்பாக தாங்கிக்கவே முடியாது. அவங்க ரொம்பவே வருத்தப்படுவாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா ஒரு நம்மக்கிட்ட வந்து பொய்யா பழகுறாங்க, அவங்க நம்மக்கிட்ட கம்ப்ளீட்டாகவே பொய் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க ஆரம்பத்துலேருந்து அப்படின்னு தெரிய வரும்போது அதோட பெயின் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த பெயினை தான் அரசிக்கு கொடுக்கணும். அந்த அதை பார்த்து அரசி வந்து கஷ்டப்படுறத பார்த்து பாண்டியனும் நம்ம கோமதியும் என்ன பண்ணணும், நொந்தே சாகணும் அப்படின்றது தான் இவங்களோட முழுமையான எய்மு. அந்த எய்மை நிறைவேற்றுறதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க, இந்த வேலைகளெல்லாம் பண்ணுறாங்க.
ஸோ இது வந்து நமக்கே சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பட் இருந்தாலும் இந்த வேலைகளை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது நமக்கு ரொம்பவே எரிச்சல் ஊட்டுற வகையில் தான் இருக்குது. கொஞ்சமாவது வந்து குமார் திருந்தியே ஆகணும். கல்யாணத்துக்கு அப்புறமாவது அவர் வந்து அரசி என்ன பண்ணணும், உண்மையாக லவ் பண்ணணும். லவ் பண்ணால் மட்டும்தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். அவர் வந்து குடும்பத்தை ஏமாற்றணும்னு நினைக்கிறதெல்லாம், பழி வாங்கணும்னு நினைக்கிறதெல்லாம் சரி. பட்டு நம்ம அரசியை வந்து ஏமாற்றி அவங்கள கல்யாணம் பண்ணி அவங்கள கஷ்டப்படுத்தி குடும்பத்தை வந்து கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தவறு. அவங்க இந்த மாதிரி வேலைகளை பண்ணவே கூடாது அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். பட் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் நமக்கு இன்னும் விளங்கலை. ஏன்னா இன்னும் எபிசோடில் வந்து முழுமையாக அந்த ஒரு விஷயங்களையும் காமிக்கலை. கதை வந்து எப்படி எதை நோக்கி நகரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒன்றும் புரியலை. பட் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஒவ்வொரு நாளும் எபிசோட் வந்து ரொம்பவே த்ரில்லிங்காக தான் போய்கிட்டு இருக்குது. அரசி அண்ட் குமார் எப்போ சேருவாங்க அப்படின்றத நோக்கி தான் கதை நகரப்போகுது அடுத்தடுத்து. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கதிரன் ராஜி இவங்க ரெண்டு பேருடைய பேர் ரொம்பவே நல்லாயிருக்கும். அவங்க ரெண்டு பேருடைய பேரில் பார்த்திங்கன்னா எப்படியாவது ராஜியை போலீஸ் ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் முழுமையாக முயற்சி பண்ணுறாரு. ஸோ அதற்கான எக்ஸாம் வந்து ராசி நம்ம ராஜி எழுதியிருந்தாங்க. ஸோ அதற்கான ரிசல்ட் வந்து வந்துடுது. அப்போ கதிரன் ராஜி ரெண்டு பேரும் ரொம்பவே பட்டப்படப்பாக இருக்காங்க. அப்போ இவர் கேட்குறாரு, இங்கே பாரு ராஜி, நீ பாஸ் பண்ணிடுவல அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. நீ தான் உன்னை விட என்னை நம்புவேன்னு சொன்னல, நீ பாஸ் பண்ணியிருப்பேன்னு நான் பாஸ் பண்ணியிருப்பேன்னு உனக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை, நான் வந்து ஒரு சின்ன டவுட்டுக்காக தான் கேட்டேன், நிஜமாவே நீ வந்து மாட்டிக்கலையா, நீ வந்து பாஸ் ஃபெயில் ஆகலையா அப்படின்ற மாதிரிலாம் அவர் வந்து திரும்ப திரும்ப கொஸ்டின் பண்ணுறாரு. இல்லை, நான் எந்த ஒரு பிட்டும் அடிக்கலை, நான் வந்து நானாகவே தான் என்ன பண்ணேன், ஓனாகவே எக்ஸாம்லாம் எழுதினேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிரச்சனைகளையும் வந்துட்டு இப்போ ஒவ்வொரு விதமான ஃபேமிலியில் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் சூழ்ந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ ராஜி பாஸ் ஆகியிருக்காங்களா ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிருக்கு ரொம்பவே குழப்பமாக இருக்குது. அவள் எப்படியாவது பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரும் நினைக்கிறாரு. ஸோ அவங்க பாஸ் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பாஸ் ஆகிடுப்பாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா அவங்க பாஸ் ஆனாங்கன்னா தான் அதற்கப்புறம் கதை வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டார்டிங்லேயே அவங்க வந்து பாஸ் ஆகிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போலீஸ் ட்ரைனிங் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கதைகள் இருக்குது. அதற்கெல்லாம் நடுவில் வந்து கண்டிப்பாக இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா நம்ம கதிரை வந்து விரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. இப்போயே இவங்க வந்து முழுமையாக விரும்புகிறாங்க அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. ஸோ இதே மாதிரியே போச்சு அப்படின்னா எந்த விதமான பிரச்சனைகளுமே இருக்காது. ஸோ என்ன தான் பண்ண போகிறாரு கதிர்? கதிருக்கும் ராஜியை ரொம்பவே பிடிச்சிருக்குது. முந்தா நாள் எபிசோடில் கூட ரொம்பவே அழகாக காமிச்சிருந்தாங்க. அவங்க ராஜியோடைய பார்வை வந்து கதிரை விட்டு எங்கேயுமே நகலவே இல்லை, அவங்களையே தான் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ கூட அவர் கூட நினச்சாரு, இவ என்ன இப்படி குறு குருன்னு பார்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதற்கெல்லாம் அர்த்தம் வந்து உண்மையான காதல் மட்டும்தாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் உண்மையாக லவ் பண்ணதுனால தான் அவங்களால என்ன பண்ண முடியல, எந்த விதமான பிரச்சனைக்குள்ளேயும் போக முடியல. அவங்க வந்து முழுமையாக லவ் பண்ணி கல்யாணம் முடிக்கலை அப்படின்னாலும் அவங்க வந்து ரொம்பவே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான கப்புள்ஸ் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லாமல் கதிர் ரொம்ப ரொம்ப நல்ல பையன். கதிரோடைய ஒரு விடாமுயற்சி தான் ராஜியை வந்து என்ன பண்ண போகுது, எங்கேயோ கொண்டுட்டு போக போகுது அப்படின்னு சொல்லி இவங்களுக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து தங்கமயிலோட கதை தான். தங்கமயில் கதை தாங்க ரொம்பவே பார்க்குறதுக்கு பரிதாபமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதற்கு முன்னாடி எல்லாருமே வந்து கஷ்டப்படும் போது என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்க ரொம்பவே ஜாலியாக இருந்தாங்க. அவங்க வந்து வீட்டில் இருந்துக்கிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை என்ன பண்ணுவாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இப்போது அவங்களும் வீட்டில் இல்லை. ஸோ இப்போ அதனாலே வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னா மாமியாருக்கு ரொம்ப ரொம்ப உடம்பே சரியில்லாமல் போகுது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம முத்து இருக்கார் இல்லையா, முத்து வந்து ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. ஸோ இப்போ அந்த ஃபோன் நம்பர் வந்து எங்களுக்கு கிடைக்குமா சார் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஃபோன் ஃபோன் நம்பர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுக்குறாங்க. ஸோ அதுலேருந்து அவங்களுக்கு நான் வந்து டயல் பண்ணுறாங்க அவங்களுடைய ஹஸ்பண்டுக்கு. ஏன்னா அவங்க ஃபோனில் கூப்பிட்டா அவங்க என்ன பண்ணுறதில்ல, எடுக்கிறதே கிடையாது. ஸோ அதனாலே இவங்களுடைய மொபைலே என்ன பண்ணுறாங்க, டைப் பண்ணி வைக்கிறாங்க. டைப் பண்ணி வச்ச உடனே அவங்களுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா, சரி ஓகே இப்போ அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. பட் இருந்தாலும் பிரச்சனைகள் அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு இன்னும் புரியவே ஆரம்பிக்கலை. ஸோ என்ன தான் நடக்க போகுது அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வர ஒவ்வொரு வீடியோஸுமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் வந்து ப்ளே ஆகிரும். அதே மாதிரி ஆட்டோ அதை ஆன் பண்ணி வச்சிட்டோன்னா எந்த விதமான பிரச்சனைகளுமே கிடையாதுங்க. ஸோ இப்போ கதிர் வந்து எப்படி ராஜியை போலீஸ் ஆக்குறது அப்படின்ற விஷயங்களை பற்றி மட்டும்தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு ஒவ்வொரு நாளும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம நம்ம சரவணன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து தன்னுடைய அப்பாவை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாரு. ஆனால் செந்தில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவங்க அப்பாவை பற்றியும் யோசிப்பார், மீனாவை பற்றியும் அதே டைமில் யோசிப்பார், அண்ட் அவரை பற்றியும் கொஞ்சம் யோசிப்பார். ஆனால் சரவணன் வந்து அவங்க அப்பாவை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாரு அப்படின்றது தான் இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுது. அப்பாவுடைய சொல் மட்டும்தான் வேத வாக்கு. அந்த சீரியல் டைட்டிலுக்கு வந்து சரவணன் மட்டும்தான் பொருந்துவார். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்றதுக்கு சரவணன் மட்டும்தான் பொருந்துவார். மற்ற ரெண்டு பிள்ளைங்களுக்குமே அவர் மேலே பாசம் அப்படின்றது நிறையவே இருக்கும். பட் அவர் வந்து இந்த நடந்துக்கிற ஒரு சில விஷயங்கள் வந்து இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே புரியுதுங்க. ஸோ இருந்தாலும் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது நமக்கே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ என்ன தான் பண்ணி வராங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஏன்னா இப்போ சீரியல் வந்து ரொம்பவே மொக்கையாக தான் இருக்குது, நல்லாலாம் இல்லை, அது ஒன்று. ஸோ இதற்கப்புறம் வந்து நல்லா வியூ போக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா விஜய் டிவியிலேருந்தே என்ன பண்ணுவாங்க, நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் போடுவாங்க அப்படின்றத வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த பாட்டிங்களுக்கு வந்து இப்படி சொன்னால் மட்டும்தான் புரியும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. சரி, மொத்தம் இந்த சீரியலில் நாலு பேர் இருக்கிறாங்க. ஸோ இப்போ சேர்ந்துட்டு இருக்கிற பேரோடு சேர்த்து அஞ்சு பேர் இருக்கிறாங்க. ஸோ இந்த பேரில் இந்த அஞ்சில் உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ எத்தனை பேருடைய நேமுக்கு வந்து அதிகப்படியான லைக்ஸ் வந்து வந்திருக்கு அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு கீழே இன்ஸ்டாகிராம் சேனல் வந்து லிங்க்கில் லிங்க் பண்ணியிருக்கிறோம். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி யாருடைய நேம் வருதோ அவங்கள வந்து கிளிக் பண்ணி வச்சுட்டு அண்டு அவங்களுக்கு ஏதாவது ஸ்நாக் கொடுக்கணும் அப்படின்னா கொடுத்துட்டு அதற்கப்புறம் அந்த பானி மசாலா பூரியை வந்து கொஞ்சம் நல்லா டைட்டாக பிசைஞ்சிட்டு ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இதற்கப்புறம் வந்து எனக்கு ரொம்பவே பர்சனலாக பிடிச்ச பேர் யார் அப்படின்னா கதிரன் ராஜி மட்டும்தாங்க. ஸோ உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.